ஹாய் டியூட்டி நண்பர்களே, இன்றைக்கி vegetablebiryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றினாவே போதும் நமக்கு தேங்காய் எண்ணெய். பிரியாணிக்கு தேவையான பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்திக்கலாங்க. பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்தியாச்சு. அப்புறம் பிரிஞ்சி இலையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அது பொரியட்டும் நல்லா. ஒரு பச்சை மிளகா முழுசாக போட்டுக்கோங்க, கட் பண்ணி போட வேணாம். முழுசாக போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இதில் போட்டு நல்லா பொன்னிறமாக வணங்குற அளவுக்கு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. ரெண்டு தக்காளி அறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா கொழைய வேக விடலாம். புதினா ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா குழஞ்சிருச்சுங்க. இப்போ தேவையான காய்கறி போட்டுக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டேன் நான். போட்டு அதை கொஞ்சம் நல்லா வணக்கலாம். இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க, அப்போ தான் நல்லா உப்பு இறங்கும் காயில். காய் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் மீல் மேக்கர் போட்டுக்கலாம். காய் வணங்கிருச்சுங்க. கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், பிரியாணி மசாலா அது மட்டும் போதும். தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம், சாஃப்டாகிறதுக்கு. பிரியாணி ஒரு மாதிரி சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். போதும் அந்தளவுக்கு தயிர். அரிசி போட்டுக்கலாங்க. ஒன்றுக்கு ரெண்டரை அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொதி வந்த பிறகு விசில் போட்டு எடுத்தோம்னா பிரியாணி ரெடி ஆயிரும். தண்ணி தேவையான அளவு ஊற்றியாச்சுங்க. இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணா விடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கொதித்த பிறகு உப்பு செக் பண்ணிவிட்டு விசில் போட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. விசில் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks.